ஈவினிங் பயங்கரமான ஃபைட் நடந்தது. முத்துக்கும் பவித்ராக்கும் நடந்துச்சு, அங்கே மஞ்சரிக்கும் அன்ஷிதாக்கும் நடந்துச்சு. பயங்கரமான ஃபைட் நடந்துட்டு இருந்தது. அப்போ மஞ்சரியோட ட்ரெஸ் வந்து கொஞ்சம் சரியாக இல்லை, அதை வந்து ஜாக் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பயங்கரமாக சண்டை நடக்கும்போது கல் மேலே விழுற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க, முத்துவால் பவித்ராவோட பவரை தாங்க முடியலன்னு. முத்து அடித்து எல்லாருமே மெடிக்கல் ரூம் போயிட்டுருக்காங்க. முத்து உட்காந்துட்ருக்காரு. அவருக்கு பவித்ராவை அடிக்க ரொம்ப டைம் ஆகாது. பவித்ரா வந்து ஒரு கேர்ள், அவங்கள வந்து ஓரளவுக்கு தான் முத்து வந்து ஹேண்டில் பண்ண முடியும், ரொம்ப எல்லை மீறி போக முடியாது. ஆனால் பவித்ராவோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் உண்மையிலே சூப்பர். அவ்வளோ தூரம் டஃப் ஃபைட் கொடுத்தாங்க முத்து கூட. முத்து வந்து 12 வருஷமாக கராத்தே படித்தவர், ஒரு கபடி பிளேயர், டெய்லி யோகா பண்ணுறவர். ஸோ அப்படி ஒருத்தரை வந்து இவ்வளோ நேரம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெவியாக ஃபைட் கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம பவித்ராவை அப்ரிஷியேட் பண்ணோம். பட் இந்த ஃபேன்ஸுங்கிற பேரில் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, அது வந்து முத்து ரொம்ப இறங்கி ஆடலை அண்ட் கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தார் பவித்ரா ஓகேவா ஓகேவான்னு. ஸோ இந்த மாதிரி சண்டை நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்டில் விஜய் விஷால் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அழ ஆரம்பித்தோடனே அருணும் சௌந்தர்யாவும் சமாதானப்படுத்துகிறாங்க. விஜய் விஷால் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு. என்னடா இப்படி சண்டை போடுறீங்க, பயமாக இருக்குடா, ரொம்ப ஓவராக சண்டை போடாதீங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கூட சரி அவரும் அப்படி தானே ஹெவியாக தானே ஃபைட் பண்ணார் கொஞ்ச நேரம் முன்னாடி, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சேன். பட் ரூமுக்குள்ளே போயிட்டு ராணவ் கிட்ட அவர் சொல்கிறாரு, மஞ்சரியோட ட்ரெஸ்ஸு சரியில்லை, அவங்க நிறைய ஃபீமேல் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் சரியில்லை, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, என்னால் அந்த இடத்துல ஒன்றும் பண்ணவும் முடியல, எனக்கு பார்க்குறதுக்கே இவ்வளோ மோசமாக ஆடணுமாங்கிற மாதிரி தோணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த இடத்துல நான் விஜய் விஷாலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, எனக்கு கேமாக பிபியான்னு கேட்டால் எனக்கு பிபி தான் முக்கியம், பிபின்னு அவர் அருண் பிரசாத் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல அவர் கேமை விட இது எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது இன்றைக்கி அழுற லெவலுக்கு போயிட்டார். அழுதவுடனே எல்லாரும் வந்து நடிப்பு நடிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அது அப்படி தோணலை. ஏன்னா நம்ம எல்லாருமே மனுஷன் தான். ஒரு பாயிண்டில் வந்து சில டைமில் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகும் தான். அவர் ஒரு மாதிரி அப்செட் ஆகி ரொம்ப அழுற மாதிரி அழுது போயிட்டார். ஸோ இப்போ அவங்க ரெட் டீம் வந்து கேம் விட்டு விலகி போயிட்டாங்க. இப்போ அவங்களாம் நார்மலாக உட்காந்துருக்காங்க. இப்போ மற்றவங்க எல்லோரும் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதான் இப்போதைக்கு லைவ்ல நடக்குது. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.